இப்போ அமேத்தியில் இவர் நிற்கணும்னு வேறு வழி இல்லாமல் நிற்கிறார் பாருங்க. இப்போ அமேத்தியில் ஏற்கனவே அந்த ஓபி congress இல் இருந்தவர் வந்து முக்கியமான தலைவர் வந்து ஏற்கனவே பாஜகவுக்கு போயிட்டார் ஒருத்தர்.
ம் ம் ம்
இப்போ அவருக்கு பதிலாக ஒருத்தர் தலைவராக போட்டுருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, அமேத்தியில் நிற்கணும்னா நான் வேலை செய்யணும், அவர் அமேத்தியில் நிற்கணும் ஜெயிக்க வைக்கணும்னா நான் வேலை செய்யணும் அப்படின்னா முக்கியமான கண்டிஷன், இவரும் பிரியங்கா காந்தியும் அயோத்தி கோயிலில் போய் கும்பிட்டு வரணும்.
ம் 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 ம்
இல்லைன்னா என்னால் போய் வந்து ஓட்டு கேட்க முடியாது, இந்துக்கள் மத்தியில் ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா சும்மா இல்லாமல் வாயை வச்சுக்கிட்டு அயோத்தி கோயிலுக்கு யார் போகிறாங்க, அமிதாப் பச்சன், ஐஸ்வர்யா ராய், இந்த மாதிரி ஆட்டக்காரி தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி வாயை வச்சுன்னு பேசினார்ல.
ம் ம்
நான் அயோத்தி கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொன்னார்ல.
ஆமாம். ம்.
ஆனால் அயோத்தி கோயிலுக்கு போய் சும்மா அந்த வழக்கம் போல் நீங்கள் அந்த கவுல் பிராமணன்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒரு துண்டெல்லாம் போட்டு போயிட்டு வாங்க, அது கொஞ்சம் ஏதோ ட்ரை பண்ணி பார்ப்போம். அது இல்லாமல் நீங்கள் வந்து அமேதியில் வந்து ராகுல் காந்தி